ஒன்னும் பத்தல. அல்ல புகைச்சோ தின்னு போட்டு அல்ல புளி மூட்டையாட்டு குச்சிருந்தது எப்படி? அல்ல தட்டுக்கு நல்ல இருக்கா? ஏன் கைதட்ட சொல்றோம்னா, அன்னாடு தினம் ஒரு ஊருக்கு போறோம்.
ஆ
உங்களை காட்டி எங்களுக்கு தூக்கம் ஜாஸ்தி. என்னதான் பகல்ல தூங்கினாலும் ரபுல தூங்குற மாதிரி தூக்கம் மாறுதில்லை. நீங்க குடுக்கூடி கைதட்டுத்தா எங்களுக்கு நாளைக்கு இந்த பக்கத்துல போனோம்னா மண்மங்கலம் வந்தாக்கோ இல்ல பக்கத்துல ஏதாவது ஒரு ஊருக்கு வந்து அடைச்சி விளிம்பாளையம் போனோம்டா அருமையா கைதட்டு எங்க மாமச்சாங்க கூட்டமெல்லாம் ரச்சாங்க நாங்க மனசுல நினைக்கணும். அதனாலதான் கைதட்ட சொல்றது.
ஆ
நடுவர் அவர்களே, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னால முருகேசன் போன் பண்ணேன்.
ஆ
மாமா இன்னைக்கு நம்ம ஊர்ல இப்படி பத்தொன்பதாம் தேதி நிகழ்ச்சி நடத்த போனோம் அப்படின்னு கேட்டப்பல நான் சொன்னேன், அட கண்ணு வேற பக்கம் வாங்கிட்டோமாடா அப்படின்னு. மாமா படுகளத்துக்கு வேண்டியதை உங்களை புக் பண்ற கம்பல்சரி நீங்க வர வேணும் மாமா, ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ராஜபாளையத்துல வாங்கினதை மாத்தி விட்டு போட்டு இங்க வந்தோம்.
ஆமா ஆமா, ஜிங்கிலி பாளையம் அது.
காரணம் என்னன்னா, நம்ம மண்ணுக்கும் நம்ம மக்களுக்கும் இந்த தமிழை கொண்டு போய் சேர்த்தோங்கிறதுக்காக அன்னாட ஒரு ஊர் போறோம். வந்தோன்னு அம்மனை கூட்டிட்டு போய் அபிஷேகத்தை கலக்க வச்சு சாப்பாடு போட்ட என் அருமை உறவுகள் வாழக்கூடிய இந்த சிவலியம்பாளைய மண்ணுக்கு மக்களுக்கு எங்க தோட்டத்திலிருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை அவங்க பாதத்துல வைக்கிறேங்க.
ஏயா இத்தனை பேர் கீழே பருத்தி பூ கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கிற பூ ஆயிரம் பூ இருக்குதடா, அரைப்பைத்தியாரா வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு. அதை கொண்டாது எப்பேற்பட்ட மண்ணு அது. சிவலியம்பாளைய கொங்கு இளைஞர்கள் நடத்தக்கூடிய இந்த பட்டிமன்றத்துல இந்த மக்களுக்கான வைக்கலை நீங்க கேட்கல. ஆனா ஏன் தெரியுமா நடுவர் அவர்களை நான் மத்த பூவை காட்டிலே பருத்தி பூ கொண்டாந்து வைக்கிறோம்னு?
ஏன்
மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இங்க வாழக்கூடிய சனமெல்லாம் தன்னோட உழைப்புல வாழக்கூடியவங்க. டெக்ஸ்டைல் ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், வட்டிக்கடை ஆகட்டும், யாரு காசையும் ஏமாத்தாத அதாவ பாடுபடுத்துங்கிற சிவலியம்பாளையம் மண்ணுக்கு மக்களுக்கு நான் பருத்தி பூ பாதத்துல வைக்கிறேங்க.
சிறப்பியா?
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாலு தெரிஞ்சு வந்து கொண்டாந்து உங்களை நடுவால உட்கார வச்சுக்கிறாங்களே, இந்த ஊருக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணி போட்டு வெள்ளை சொல்லிமா குச்சிருக்கிறேன்.
என்னையா துரோகம் பண்ணு?
என்ன வேணும்னு கேட்டோன்னு இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு வாங்கி வாங்கி பள்ளிக்கூடத்துல வச்சு வதுப்படி ஒன்ற வகுத்துல போட்ட அறுத்தையே இந்த சனம் மாவளக்கு கொண்டாந்து கொடுக்கறோம் நாங்கள். நான் தான் அவருக்கு சுகர் இருக்குது வேண்டான்னு சொன்னேன். அப்பேற்பட்ட சனத்துக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களை காத்தாலேயே வந்துட்டு வள்ளுவர் ஹோட்டல் ரூம் போட்டு கொடுத்து மாமா காலையில சாப்பிட்டுக்கோ மத்தியானம் சாப்பிட்டுக்கோ எல்லாம் நாங்க வாத்துக்கிறோம் மூணு வேளை சோறு போட்ட ஊருக்கு இப்படி ரெண்டகம் பண்ணி இருக்கிறிய மகராசா.
ஏ என்னையா பண்ணு?
ஆத்தா மகாசக்தி மாறி உத்தமாவத்திரி ஒரு சொல்லு வாசகி சத்தியம் தவறாத தெய்வமே, இந்த பாவி செஞ்ச பாவத்துக்கு நான் உனக்கு அடுத்த வருஷம் வந்து ஒரு அஞ்சே கால் ரூபாய் குத்தக்காணிக்க கட்டிக்கிட்டு போறனே தாயே, இந்த பாவியை தண்டிச்சு போடாத அம்மா.
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
ஏன் நடுவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்கும். அந்த காசி போனா தொலையுமா? அந்த ராமேஸ்வரம் போனா போகுமா? இல்ல மண்மங்கலம் மாரியாய் கோயில்ல பதினாறு மட்டும் அக்கடி கூட்டம் எடுத்தா போகுமா? அந்த கரூர் கருமாரிக்கு பூச்சொரிதில்ல பூ போட்டா தொலையுமா? இப்படி பண்ணலாமா?
என்னய்யா பண்ணு
என்ன பண்ணணும்னு தெரியாம தான் நடுவுல உட்கார்ந்து இருக்கிறியா?
தெரியலையப்பா.
நடுவர் அவர்களே, வழக்காடு மன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரை தானே கூட்டிட்டு வர சொல்லிச்சு விளியம்பாளத்தில் நம்ம நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ஒரு பைத்தியக்காரியை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா. ஏய், யாரியா பைத்தியம்? இதையா பைத்தியம்?
இதுதான்
பாரியா, எவ்வளவு லட்சணமா லிப்ஸ்டிக் போட்டு உட்கார்ந்துருக்கு பாரியா.
லிப்புட்டிக்கு.
சரியா, சேலை கட்டியிருக்கியா?
நடுவர் அவர்களை, ஊர் உலகத்துல யாருமே சேலை கட்டல, இவதான் அதிசயமா கட்டியிருக்கிறா.
ஏய், கல்யாணம் ஆயிடுச்சியா?
நடுவர் அவர்களை, இந்தியாவிலேயே யாருமே கல்யாணம் முக்கில இவதான் அதிசயமா மூச்சிருக்கிறார்.
ஏய், புள்ள இருக்கியா?
நடுவர் அவர்களே, ஊருக்குள்ள யாருமே புள்ள பக்கல இவதான் அதிசயமா பெற்று எல்லாத்துக்கும் வேற இருக்கிற இவளுத்தம் புடிச்சிட்டு இருக்கான்.
ஏய், புருஷன் இருக்காயா? ஏய், படிச்சிருக்கியா?
நடுவர் அவர்களை, நீங்க படிச்சு பட்டமாக்கி என்ன பண்றது? அவ படிச்ச பைத்தியமுங்க.
ஏய், இத பத்து வருஷமா எனக்கு தெரியுமியா.
எனக்கு பதிமூணு வருஷமா தெரியும்.
ஏய்,
நிறுத்துங்க. பைத்தியக்காரின்னு சொல்றதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. நான் இன்னைக்கு கிளம்புறேன். அண்ணே வாண்ணே, நம்ம ரோசக்கார பிள்ளை சார். நானே என்ன பேசலாம் அப்படி?
பைத்தியக்காரின்னு சொன்னதுனால இருமா இருமா கோவிச்சுட்டு போறியாம்மா?
ஆமா சார்.
கோவிச்சுட்டு போற எவ்வளோ தண்ணி பாட்டில தூக்கிட்டு போவாளா? உன் புத்தி இவ்வளவு மோசமான புத்தியா இருக்கே. வை. வேற என்ன எடுத்த? இங்க வாப்பா. யாருப்பா? இங்க வா வா வா.
எல்லாம் ஊருக்கு ஊர் மாத்திருக்கோம். சேர் போட்டு அப்புறம் மேடை ஏற்றி உட்கார வாய் திறக்கிறது இருக்கு.
மேடையில் உட்கார வை. வா அப்படியா வா. இனிமேல் இந்த பொண்ணை அப்படி பேசக்கூடாதுப்பா.
அப்புறம் என்னன்னு சொல்லணும்?
நல்லவங்க, பேச்சாளர், உலக அமைதிக்கு பாடுபடக்கூடியவர், காந்தியின் மறு உருவம் அப்படி சொல்லணும்.
ஆறு போ
மணிமொழியின் மருமகள்.
மணிமணி மருமவ மாமியால எப்ப மண்டை போட வைக்கலான்னு பாக்குறான். ஒரு ஏழை வீட்டு போனா கூட அன்னைக்கு பாக்குறனாக்கா ஒரு பெரிய அரிசி வீட்டுக்கு போற என்னன்னு பாடுறா. சந்து மல்ல சந்து மத்தே, இன்னைக்கு சரவழக்கு ரெண்டு மத்தே, நீ சந்துக்குள்ள போறதப்போ உட சார கடிப்பதப்போ இந்த சண்டால பூமியில நான் சந்தோஷமா வாழ்றதப்போன்னு கேக்குறேன். மாமியால சாரப்பம்பு கடிக்கணும்னு சொல்றேன். இப்பெல்லாம் நல்லவா. நடுவர் அவர்களை, அரும அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, சிவிலிம்பாளத்துல பேச வேண்டிய தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு?
குடும்ப மகிழ்ச்சியை தீர்மானிப்பது தாயா தாரமா?
அம்மானால சந்தோஷமா இருக்குதா பொண்டாட்டினால சந்தோஷமா இருக்குதான் தலைப்பு. அம்மானால சந்தோஷமா இருக்க மாட்டேன் இத்த சோட்ட ஆளா இருக்கிறேன். பொண்டாட்டினால சந்தோஷமா இருக்கு. இங்க என்ன வேலை எனக்கு? வீட்லயே கிடந்திருப்ப என்ன ஆரம்பம் முந்தாணி புடிச்சு சுத்திட்டேன். வீட்டுக்குள்ள கால் வச்சாலே புடுங்குறா. உப்பு இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, மிளகாய் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நான் சொன்னாலே எந்த குடியானச்சு குடும்பத்துல இல்லே இல்லேன்னு பஞ்சம் படிக்கிறாளா அந்த குடும்பத்துல லட்சுமி தங்க மாட்டா இருக்குதுன்னு சொல்லி பழகல கொமுறின்னு. அப்படியா உப்பு டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இந்த புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தான் இருக்குது. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எங்க அம்மா சந்தை போனான்னா ஆட்டுல ரெண்டு வானம், மாட்டுல ரெண்டு வானம், கோழியில ரெண்டு வானம், குஞ்சில் ரெண்டு வானம், தக்காளி பழம், வெங்காயம், மிளகாய், தோட்டத்துல விளைஞ்சதை சந்தை கொண்டு போய் வித்து வியாபாரம் பார்த்து வீட்டு சந்தை செலவு பண்ணிட்டு வந்தாளுங்க.
ஆ.
ஆனா ஐம்பது ரூபா கொண்டு போனா சந்தை கூட தூக்க முடியாது. இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாலும் அரை கட்டப்பை வாங்கிட்டு வந்துட்டு மாமா பத்துல மாமா பத்துலங்கிறாளே, இந்த பஞ்சம் பிடிக்கிற பொண்டாட்டி நமக்கு தேவையா?
வேணாம்யா.
நடுவர் அவர்களை நல்லா பாருங்க, எங்க அம்மா எல்லாம் அந்த காலத்துல என்னங்க மேக்கப் போட்டா பாருங்க.
ஆ.
எத்தனை தாய்மார்கள் வந்து மாவிளக்கு எடுத்தாங்களே, என்னை பெத்த தாய்மாருவோ அந்த காலத்துல எல்லாம் ஒண்ணுல மாவு இடிச்சாங்க. இடிச்சாங்களா? இன்னைக்கு எத்தனை பொம்பளை ஒண்ணுல இடிச்சீங்க? யாராலும் ஒருத்தர் எல்லா ஒண்ணும் வீட்டுக்கு வெளியே கிடக்குது, ஒண்ணு கூட வீட்டுக்குள்ள இல்லை. அப்பெல்லாம் எங்க அம்மா மாரியாத்தாளுக்கு மாவிடிச்சான்னா வாயில் இப்படி வெள்ளை துணி வண்டு கட்டிக்குவா.
யா.
நான் கேட்பேன், என்ன அன்னமார் கோயில்ல பரன்கடை போதுற மாதிரி வண்டு கட்டி இருக்கிற அம்மா? இல்ல சாமி, ஆத்தாளுக்கு மாவிடிக்கிறோம்டா, மாவிடிக்கும் போது இருமுனாலும் தும்புனாலும் பேசினாலும் எச்சி விட்டு போகும்டா, அதனால மாவிடிச்சு மாப்பனைக்கு வரைக்கும் வாய் கட்டாம அன்னைக்கு அன்னைக்கு பொம்பளைங்க என்னை பெத்த தாய்மாரு மாவிடிச்சாங்க.
ஆ.
இந்த காலத்து பொம்பளை ஆறாள் மாவிடிக்கிறாள புருஷனைத்தான் போட்டு இருக்கிறான். போய் சட்டுன்னு அரைச்சுக்கிட்டு வா, போய் சட்டுன்னு அரைச்சுக்கிட்டு வா. இன்னைக்கு யூடியூப்ப பார்த்து மாவிளக்கு செய்வது எப்படின்னு கேட்கிறாளே, இந்த பொண்டாட்டி வேணுமா நான் கேட்கிறேன்.
ஆ.
அன்னைக்கு அதுல ஒரு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வந்தா தானும் மாவு இழகாம இருக்கு.
ஆ.
ஒரு கம்பி பதம் எப்படி வருதுன்னா, அந்த பாவு காஞ்சதுக்கு அப்புறம் அந்த கம்பியில எடுத்து இப்படி தொட்டு பார்த்தா ஒரு கம்பி விடுந்த கையில, அதான் ஒரு கம்பி பதம். ரெட்டை கம்பி பதம் வந்ததுன்னா பாவு முறி போ முறுகி போச்சுன்னு அர்த்தம், மாவு இறுகி போயிடும். என் பொண்டாட்டின்னு சொன்ன ஒரு கம்பி பதம் மரவணும்னு போய் பதினாறு எம்எம் கம்பி எடுத்து வந்து உள்ளுட்டான். இது எதுக்குடின்னு, ஏதோ ஒரு கம்பி பதம் வரணும், அதான் ஒரு கம்பி விட்ட அப்படின்னா, அட அறிவு கட்டவளை கையில முடிக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு பாக்காச்சுறது எப்படின்னு தெரியல, மாவிடிக்கிறது எப்படின்னு தெரியல, மாரியாத்தா கோயில் எப்படி போய் கும்பிடுறதுன்னு தெரியலையே. இந்த பொண்டாட்டினால என்ன சந்தோஷ குடும்பத்தில் நான் கேட்கிறேன்.
ஆ.
என் பொண்டாட்டி சொன்ன, மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுன்னா.
ஆ.
நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருமுன்னு. அவ சொன்னாடா, அறிவு கட்டவன மாட்டுச்சாணிவா மூஞ்சில் போடுவாங்க, அது வாசல்ல போடுவாங்கன்னா. கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு போடுவாங்களா?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது,
ஆனா கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு போட்டோம்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
இப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாது.
என்ன அறிவு!
Thank you. அவ சொன்னா அதெல்லாம் போடப்படாது, ஒழுக்கமா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் கூட நான் போய் ப்ளீச் பண்ணிட்டு வர்றோம்னா.
நான் கேட்ட பண்ணையும் பண்ற குடியானுச்சு, நீ பிளீச் பண்ணிட்டேன்னு இன்னொரு புருஷனா கட்ட போறேன். கல்யாணம் மூச்சு பாஞ்சு வருஷமா வச்சு பொழைக்கிறனல்ல, உனக்கு இடத்துக்குள்ள பிளீச் போட்டு அழுகுதுங்கிற. நான் எடுத்துக்கு பிளீச் பண்றேன், பாக்குறீங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுற புருஷன்கிட்ட சொல்றாளே என்ற பெத்தத்தான் இப்படி சொல்லுவாளா? எதுக்குடி பிளீச் பண்றீங்கிற, பாக்குறதுக்கெல்லாம் அழகா இருக்கணும்னா தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது கண்டவனுக்கு அழகா தெரிஞ்சு வேண்டும் என்ன போறா? என் பொண்டாட்டி எனக்கு அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பயல்களுக்கு பூரா அழகா தெரிஞ்சா நான் வீட்டுட்டு வெளியே வர முடியுமா? பட்டிமன்றம் பேச முடியுமா? பால் வாங்கி விற்க முடியுமா? உழவர் சந்தையில காய்கறி வியாபாரம் பண்ண முடியுமா? இல்ல மாட்டு சந்தைக்கு தான் போக முடியுமா?
அப்படி கேளு.
மரியாதையா கம்முன்னு இருக்கிற பணம் கொடுக்க முடியுமா முடியாதான்னு எவ்வளவுன்னு கேட்ட நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னேன்.
ஓஹோ.
நெஞ்சு வலியே வந்துட்டுதுங்க. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி இவளுக்கு பிளிச் பண்ணணுமான்னு சொல்லி அரை கிலோ பிளிச்சு போடுற வாங்கி கொண்டு கொடுத்தேன்.
ஏய், ப்ளீச்சிங் பவுடர் யாரா முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
அவள அதைத்தான் சொன்னாடா, கூறு கட்ட நாயி இது கக்கூசுக்கு போட்டு கழுவுறது இந்த கருமத்தனத்துக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆறாமப்பட்ட கரூர்ல இதுதான் போட்டு கழுவுற சுத்தமா போகுது பீங்க, அந்த முகரம் போகாதா?
ஏய், அதெல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டா முகம் வெந்து போயிருங்க.
அப்புறம் என்ன போடணும்?
வேணா நான் சொல்ற ஐடியா ஃபாலோ பண்ண சொல்லு, முகம் கிளீனா இருக்கும்.
என்ன என்ன பண்ணோனு?
உண்மையில நல்ல அவசியம் போடலாம், முகம் கிளீனா இருக்கும்.
என்னங்க பண்ணோனு?
அரை லிட்டர் ஆசிட் வாங்கி கொடு, கிளீனா இருக்கும்.
சுத்தமா போசுங்கிட்டுங்கிறேன். இன்னைக்கு கல்யாணத்துல இடத்துக்கு தான் அந்த கோமரிக்கு அத்தனை மேக்கப் போடுறாங்களா எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன பேசியல் பட்டர் பேசியலுங்கிறா, வெண்ண பேசியலுங்கிறா, என்ன பேசியலுங்கிறா. அந்த காலத்துல நீ பெத்ததாய் கல்யாணம்னா வீட்டுல வச்சு நடத்துனாங்க. நங்கையா குழந்தையா மாறுவ பானுஸ் பவுடர் வாங்கி அடிச்சு விட்டு பொட்டு வச்சு தாளம்பூ போய் உடச்சாந்து தலையில தாளம்பூ போட்டு பின்னுவாங்க. அப்படி மனமா இருக்கு தாளம் அடைச்சு. இந்த காலத்துல அந்த மசுருமில்ல ஒரு அளவும் இல்லை, அதுக்கு இத்தான வளர்த்தி மசுறு அது ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் எவன் சம்பாரிச்சு வச்சிருக்கிறான் இந்த காலத்துல? வெட்டி செலவு கல்யாணத்துல அத்தனை பண்றது பொண்டாட்டி எங்க அம்மாளாங்க. நடுவர் அவர்களை டவுசர் பாக்கெட் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சிருக்கிறேன்.
எவ்வளவு?
One lakh ninety three thousand five hundred rupees தான் டவுசர்ல.
எங்க? டே அப்பா மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எத
திடீர்னு திருட வந்தான்னா இப்ப எங்களை எல்லாம் செயின் மோதிரத்தை கழட்டுவான். உனக்கு
வெடி வெடி பாடுபட்ட காசு கண்டாந்துண்டு பார்க்க வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்கள் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த மேடையில் இங்கு வைக்கிறேன். சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத சிவிலியம்பலத்து மக்கள் முன்னாலே அருமை கொங்கு இளைஞர் நற்பணி மன்றத்து முன்னாலே எங்க ஆத்தா மாரித்தாய் மண்ணுமங்கலத்துக்காரி கொண்டாந்து ஊர்ல வச்சிருக்கிறாங்க. அவன் மேல சத்தியம் மட்டும் சொல்ற அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன். கௌதமி அவர்களை தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால கொடுத்து அவங்க கையால அவகிட்ட கொடுக்க சொல்றேன்.
என்ன பண்ணணும்?
அவன் முதுக அவளை தெளிவு பார்க்கணும்.
ஏ அவ்வளவெல்லாம் வேணாமியா, ஒரு டீ வாங்கி குடியா. ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கி கொடு. இது முதுக நான் பாக்குறேன்.
எது அதுக்கு அவன் புருஷன் இருக்கிறான்,
Manjunathan.
அவங்க தான் பார்க்கணும்.
அவன் தான் பார்க்கணும். நடுவர் அவர்களே, ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் எவன் பார்க்கறக்காக இந்த பொண்டாட்டிக்காரி எல்லாம் சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவோ?
அப்படி கேள்.
பார் முந்தானையில கல்லு பதிச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், பார் கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம். என்னைக்கு லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்கு.
அங்கேருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகிக்க மாட்டிருக்கு. அதை விட கொடுமை என்ற கொண்டாட்டி சாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருந்தா நடந்து போறா டுமுக்கு டுமுக்கு டுமுக்குங்குது.
டுமுக்கு டுமுக்கு.
தினத்துக்கெல்லாம் சாக்கெட்ல நாடா தொங்குதுன்னு. நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் சாக்கெட்ல நாடா வச்ச, இதுக்கு அதுக்கு சரியா போச்சுங்கிறாளே இந்த பொண்டாட்டி நம்மளுக்கு வேணுமா ஐயா?
வேணாம் மாப்பிள்ள, வேணவே வேணாம் மாப்பிள்ள.
அதை சொல்லுங்க.
அன்னைக்கு என் பொண்டாட்டி ரெண்டு நாடா வச்சுக்கிட்டு அதை கட்டுறதுக்கு ஆள் கிடைக்காம என் மயனையும் மயலையும் கூப்பிட்டு இதை கட்டுக்கடான் இருக்கா. என் மையன் இந்த பக்கம் பிடிச்சி இழுக்கிறான், என் மகன் இந்த பக்கம் பிடிச்சி இழுக்குது. ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு அந்துக்கிட்டு பொத்து போய் விழுந்தாங்க. அதோட வெறும் ஜாக்கெட்ல போய்கிட்டு இருக்கான்.
ஒரு பொம்பளை எப்படி இங்க இருக்கணும்? உடல் அழகை உரிமைச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடல் அழகை உரிமைச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாய பூசக்கூடாது, உதட்டுக்கு மேல் சிவப்பு சாய பூசக்கூடாது. உழவனுக்கே ஏற்றப்பட்டை மாற்றக்கூடாது. அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
அதுக்கு இப்படித்தான்
இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
பொம்பளை.
நடுவர்களே, எனக்கு ஒரே ஒரு ஆசைதாங்க.
என்ன
கடவுள் இந்த உலகத்துல ஏழு பேர்த்து ஒரே மாதிரி படைப்பாங்களாம் என்ற ஆயுசு முடியிருக்குள்ள அந்த ஏழு பேர்த்தையும் ஒருக்கா கண்ணுல பாத்திரணுங்க.
உன்னைய மாதிரி படைச்ச ஆளுகளையா?
ஆமாங்க.
அதே மாதிரி ஏழு பொண்டாட்டி, உங்க ஒரு பொண்டாட்டி மாதிரி ஏழு பொண்டாட்டி பார்க்கலாம்.
ஏழு கொண்டாட்டி கட்டலாமா? ஒன்னை கட்டிட்டு செருப்படி வாங்க முடியல.
கட்டுவாங்க, கட்டுறதுக்கு இல்ல.
இது உன்னைய மாதிரி ஏழு பேரை பார்க்கணுமா?
ஏழு பேர்த்தையும் பார்த்து அவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுங்க.
என்ன?
அவன் பொண்டாட்டிலாச்சும் ஊடடங்கி இருக்கிற ஆளுங்களா, என் பொண்டாட்டியாட்டும் வாயை திறந்த மணிக்கா இருக்கிற ஆளுங்களா? வாயை திறந்த வாயை மூடுறது இல்லைங்க. அது என்ன உண்மையாங்க? நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் கம்முன்னு தாங்க இருக்கிறாங்க. ஒரு நாலு நாளைக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு சேர்ந்த மாதிரி போய் இருந்துட்டு வந்தா இங்க வந்து ஆரம்பிச்சுக்கிறான். உங்க அப்பன் அதை சொன்னேன், எங்க அம்மா இதை சொன்னான், தம்பி அதை சொன்னான், தொங்கச்சி அதை சொன்னான். அங்கெல்லாம் என்ன வேப்பலை அடிச்சு அனுப்புறாளுங்கள அவளுக்கு.
ஒண்ணு தெரிஞ்சுக்க மாப்பிள்ள, சர்வீஸ்க்கு போயிட்டு வந்த பைக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒய்ஃபும் மூணு நாளைக்கு சொன்னபடி கேட்காது. பிரேக் நிற்காது, கிரீஸ் அடிக்காது, ஏதாவது ஒன்று தகராறு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
புங்க மரம் புளிய மரம் சோழ சோழ நான் புடிச்சிருக்கிற ஒன்னாலுட்டு போறேன் போறேன். நாத்த மரம் நெல்லி மரம் சோழ சோழ நான் நாடி வந்த ஒன்னாலுட்டு போறேன் போறேன். அரச மரம் அல்லி.
வர சோழ சோழ இந்த ஆண்டி வந்தா கொண்டாட்டு போறேன் போறேன். அதே உங்க மகளுக்கு சொல்லி கொடுக்கற மாதிரி என் மருமகளுக்கு சொல்லி கொடுத்தேன்னா ஏதாவது குடும்பத்துல குளறுபடி பண்றதே எங்க மாமியாக்காரிக்கு வேலை.
ஆ ஆ
நல்லா பாருங்க, என்னை பெத்ததா எல்லாம் அந்த காலத்துல பொழுதுக்கும் பாடுபட்டான்.
ஆ
இன்னைக்கு வெள்ளை வேட்டியாட்ட அரிசி, அன்னைக்கு கம்பு ராகி குதிரவாழை தெனை சாமை நல்ல சித்திரை வையாச்சி பல சாமச்சோறு ஆக்கி ரக்கிரி காடையாகம சித்திரப்படத்துக்கு முளைச்சு கிடக்கு தொய்யரக்கரி பொறிச்சுக்கிட்டு வந்து அந்த சாமச்சோத்துக்கு அந்த தொய்யரக்கரிக்கும் கடைஞ்சதுன்னா அடடடடட ரெண்டு தொன்னு.
ஆ
இப்பெல்லாம் கரண்டி, அப்பெல்லாம் ஆப்பை மூணு ஆப்பை போட்டு ரெண்டு ஆப்பை குழம்பு ஊத்தி தட்டத்துல தின்னா என்ன மனமா இருக்கு. இந்த காலத்துல இந்த கொம்பரியில கொழுக்குமா சோறாக்கு தெரியுதா நான் கேட்கறேன்.
ஆ ஆ
அன்னைக்கெல்லாம் எடுத்து ஈடுறக்க போட்டா மச்சாண்டா போண்டாட்டி கொழுந்தா போண்டாட்டி ஒண்ணுல புடிச்சு பாடுடா நாலு முளை ஒண்ணுக்குள்ள நான் கொடுத்தா கம்ப
அசோ
அங்க எதுக்கு அதுக்கு நின்னு
அசோ
அங்க ஈடுறக்க நான் முடிச்சா அங்க முதுகு தண்டு நோவுதல்ல அங்க மூடு வழி கம்பரிசி அங்க காட்டி மோரம் போடணும் அங்க அரைப்படிய தள்ள தம்பி அங்க தேனா கடிக்கு மப்பா அங்க தேமுடிச்சா கம்பரிசி.
அசோ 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 அசோ.
அப்படி கம்பு குத்தி மண்ணு சட்டியில சோறாக்குனாங்க. இந்த காலத்து பொண்டாட்டிக்காரியோ ஆறு ஆள் மண்ணு சட்டி யூஸ் பண்றாங்களா?
ஆ
மண்ணு சட்டி போச்சு. அப்புறம் எவர் சில்வர் வந்தது, அதுவும் போச்சு. ஈயச்சட்டி வந்தது, அதுவும் போச்சு. பித்தாளை சட்டி வந்தது, அதுவும் போச்சு. செம்பு சட்டி வந்தது, அதுவும் போச்சு. இப்ப நான் ஸ்டிக்குன்னு ஒண்ணு இருக்குது.
ஓ
அடுப்புல வச்சா அடுப்புல ஒட்டுறது இல்லை, எண்ணெய் ஊத்துனா எண்ணெய் ஒட்டுறது இல்லை, மாவு ஊத்துனா மாவு ஒட்டுறது இல்லை, கரண்டி போட்டா கரண்டி ஒட்டுறது இல்லை, தோசை ஊத்துனா தோசை ஒட்டுறது இல்லை, தட்டத்துல போட்டா தட்டத்துல ஒட்டுறது இல்லை, பிச்சு வாயில போட்டா அது வவுத்துலயும் ஒட்டுறது இல்லை, திட்டு போட்டு புருஷன் பொண்டாட்டி ஒண்ணு கொண்டு ஒட்டுறது இல்லை.
ஆ
என்ன என்னை பெத்த தாய் என்னைக்காவது பெருமை பேசியிருப்பாளா?
பேச மாட்டாங்க. தாய் பெருமை பேசுவான், இந்த பொண்டாட்டி தான் பெருமை பேசுவான்.
பேச மாட்டாங்க.
ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், பத்து வீட்டுல காட்டிட்டு தான் காலிலே போடுவான். கரூர்ல இரநூத்தம்பது ரூபாய் சொன்னீங்கதா நூத்தம்பது ரூபாய்க்கு கேட்டு இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு பத்து வீட்டுல காட்டிட்டு தான் காலில் போடுவான். ஆனா ஆம்பளை என்னைக்குமே பெருமை பேச மாட்டான், என்னைக்கு பெருமை பேச மாட்டான்.
பேச மாட்டோம்ங்க, எந்த காலத்திலையும் பேச மாட்டோம்,
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்டா சொல்றானா? எவன்ட்டையும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன் சொல்ல மாட்டோம்?
தலை தான் தொங்கிருமே. அன்னை நிமிந்தாவுல சொல்றதுக்கு
எங்க ஒரு ஆம்பளை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிக்கிறான் தன்னை மறந்துன்னு அதுக்கு காரணம் யாரு?
சத்தியமா அந்த பொண்டாட்டி தான்.
எப்படிங்க?
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்கல்ல, இப்ப ஏதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா?
கொடுத்தா கொடுத்தா
மூணே மாத்தையில ஒரு பாட்டல்ல பால் அடைச்சு குர்ரா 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 மூணு மாத்தையில பாட்டில் பிடிக்க ஆரம்பிச்சோம், கடைசி வரைக்கும் பாட்டில் பிடிச்சிக்கிட்டே திரியிறான்.
அதை சொல்லு.
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு.
இருந்தது.
இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. நம்ம கையில என்ன இருக்கு?
என்ன இருக்குது?
ஏ
நான் கேட்கறேங்க, ஒழுக்கமா ஒரு புள்ள பத்து வளர்த்த தெரியுதா?
ஏ
ஒரு நல்லது பொல்லாத குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாங்களா? ஆறு சொந்தக்காரர். எங்க அம்மா எல்லாம் அந்த காலத்துல உறவுகளை அறிமுகப்படுத்துனான்.
ஏ
பாருப்பம்மா, பள்ளிக்கூடத்து லீவு, எங்க சித்தப்பன் வீட்டுல பத்து நாள், எங்க பெரியப்பன் வீட்டுல பத்து நாள், எங்க அப்பச்சி வீட்டுல பத்து நாள், எங்க தாய்மாமன் வீட்டுல பத்து நாள், நாமெல்லாம் போனோம் இல்லையா?
ஏ
இந்த காலத்துல எந்த பிள்ளைகளாவது அனுப்புறாளுகளை பொண்டாட்டிக்காரியோ?
ஏ.
Extra curricular activity.